பாலியல் தொற்று நோய்கள் பல நோய்களை ட்ரீட் பண்ண முடியாது உதாரணத்துக்கு ஹெர்பிஸ் அதுக்கு பெரிய ட்ரீட்மெண்ட் பெரும்பாலான பாக்டீரியல் நோய்களை நீங்க குணப்படுத்த முடியும் இப்படி ஏராளமான பாக்டீரியா உண்டு பண்ணக்கூடிய நோய்களை முற்றிலும் நூறு சதவீதம் குணப்படுத்தலாம் சில நோய்களை கட்டுப்படுத்தலாம் ஹெச்ஐவி ஹெப்படைட்டிஸ் பி போன்ற பல்வேறு நோய்களை மருந்துகள் கொடுத்து அதனுடைய வைரஸ் லோடு போன்றவற்றை குறைக்கலாம் அதனால் இந்த மூன்று லெவல்லையும் பால்வினை நோய்கள் இருக்குது ஆனால் பால்வினை நோய்கள் எச்ஐவி போன்ற நோய்களை நீங்கள் மருந்து கொடுத்து கொடுத்து கட்டுப்படுத்தலைன்னா அவங்க எய்ட்ஸ் நோய் வந்து இறந்துருவாங்க ஒரு ஐந்து வருடங்களுக்கு மேலே அவங்க எய்ட்ஸ் நோய் வந்து இறந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் எய்ட்ஸ் நோய் வரும்போது அவங்களுக்கு கெப்போசிஸ் சார்கோமான்னு ஒரு கேன்சர் வரும் இடைவிடாத காய்ச்சல் அதில் இறந்து போயிடலாம் மோஷன் லூஸ் மோஷன் வந்து உடம்பு இழைச்சி போய் இறந்துடும் அவங்களுக்கு எச்ஐவி கண்டுபிடிச்சிடுவோம் இப்போ இருக்கிற வசதி இல்லை எல்லா அதை செக்கப் பண்ணிடுவாங்க அப்படி ஒண்ணுமே அவங்க எந்த ஹாஸ்பிட்டலையும் போகாமல் வாய்ப்புகள் இருக்கு சரி ஒரு போன்ற நோய்கள் நீங்க குணப்படுத்தலைன்னா அதுதான் முக்கியம் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் முதல் அது மறைஞ்சிரும் ஒரு சின்ன புண்ணாக வரும் ஆணூர் அது தானாக மறைஞ்சிரும் ஒரு வாரத்துல உன்ன எல்லாரும் சந்தோஷமாயிடுவாங்க ஆயிடுவாங்க தானே அது நோய் போயிடுச்சுன்னு அது போகாது ரெண்டாம் கட்டமாக வரும் உடல் முழுவதும் மினுமினுப்பான படைகளாக வரும் கை உள்ளங்கையிலையும் உள்ளங்காலையும் பொட்டு வச்ச மாதிரி கருப்பாக புள்ளிகள் வரும் பெரிய பெரிய பொட்டு மாதிரியான புள்ளிகள் இதுவும் தானா சரியாயிடும் ட்ரீட்மெண்ட் எடுக்காட்டி ஆனா மூணாம் கட்டம் வரும்போது இவங்களுக்கு மூளையில கம்மா உயிரிழப்பு ஏற்படும் மகா தமணி அதுல கம்மா அல்லது கல்லீரல்ல பல இடங்கள்ல மூன்றாம் கட்ட சிபிலிஸ் வந்து உயிரிழப்பு நேரிடும் அதனால சிபிலிஸ் எல்லாம் குணப்படுத்திடலாம் இப்ப அப்படி கேசஸ் வர்றது இல்லை ஏன்னா ஆன்டிபயோட்டிக்ஸ் நிறைய கொடுக்கறதுனால உலகம் முழுவதும் நிறைய பயன்படுத்துறதுனால டேர்ஷரி சிபிலிஸ் இப்ப கிட்டத்தட்ட நாங்க பாக்குறது இல்லை அடுத்து வந்து சிபில் குணோரியா கிளாமீடியா நோய்கள் எல்லாம் நீங்க குணப்படுத்த கருப்படத்துல என்ன ஆகும் குழந்தையின்மை வரும் அவங்களுக்கு அந்த கருக்குழாய் விந்து குழாய் அடைப்பு ஏற்பட்டு விந்தணுக்கள் இல்லாம இருக்கலாம் ஆண்களுக்கு பெண்களுக்கு அந்த கருக்குழாய் கர்ப்பப்பையில தொற்று ஏற்பட்டு குழந்தையின்மைக்கு ஒரு முக்கியமான காரணம் பால்வினை நோய்கள் தான் அதனால திருமணத்திற்கு முன்பு தேவையற்ற உறவுகளை தவிர்க்கணும் அப்படின்னு நம்ம சொல்றோம் அப்போ பால்வினை நோய்களை முதல்ல தடுக்கணும் தேவையற்ற உறவுல ஈடுபடாதீங்க இன்கேஸ் அப்படி ஈடுபட்டீங்கன்னா குறைந்த குறைந்தபட்சம் காண்டம் யூஸ் பண்ணுங்க அப்படியும் உங்களுக்கு நோய் தொற்று வந்தா அதை முழுமையாக குணப்படுத்திக்க தகுதி வாய்ந்த மருத்துவரை கண்டிப்பாக பார்க்க வேண்டும்